ஆடிய ஆட்டம் என்ன என்ன? பணம் பதவி அதிகாரம் ஆணவத்துடன் திமிராக ஆடாதடா ஆடாதடா. ஏய் மனிதா மனிதா, ஒரு நாள் ஆடிடுவே, ஆடி அடங்கிடுவே ஒரு மாதிரி தினுசா. ஏய் மனிதா தினுஷா, நீ எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துட்டு போ சொகுசா. ஆனால் உழைத்து வந்த வருமானம் கொண்டு வாழ்ந்திடு வாழ்ந்திடு. மற்றவரை ஏமாற்றி பிழைக்காதே என்றும் நீ. ஏய் பொய்யா பொய்யா, அது ஒரு நாளும் உனக்கு உதவாது மெய்யா மெய்யா. வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரமில்லை பெருசா பெருசா, அதை அறிந்தவன் உணர்ந்து வாழ்கின்றான். எளிதா எளிதா பொய்யே பேசி வாழ்ந்தவன் எல்லாம் பொசுங்கிதான் காணாமல் போய் விட்டான் எங்கேயோ. நம் நாட்டில் உண்மையாய் உழைத்து உழைத்து தினம் உண்டவனும் வாழ்ந்தவனும் மட்டுமே இன்று நிலையாய் நிலைத்தும் இருக்கின்றான், பெரும் பேருடனும் புகழுடனும். நிஜமாக நிஜமாக ஆமாம் மனிதா ஆமாம் நிஜமாக. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.